அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்று இறைவார்த்தையில் குரு எஸ்ரா ஆண்டவருடைய திருநூலை எடுத்து அதை எல்லோரும் கேட்கும்படி வாசித்தார். அதே போல நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இந்த பூமியில் வாழ்ந்தபோது தொழுகை கூடத்திற்கு சென்று இறை வார்த்தை வாசித்தார் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் கூட நம்முடைய அன்றாட வாழ்விலே இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். ஆண்டவர் கடவுளுடைய மகனாக இருந்த போதிலும் நாமும் இயேசு கிறிஸ்துவை போல தினமும் தவறாமல் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். இறை வார்த்தையை வாசிக்கும் போது ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை இன்னும் அதிகமாகிறது. ஆண்டவர் நம் மீது எவ்வளவு அன்பு கொண்டுள்ளார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் நாம் தினமும் தொடர்ந்து இறைவார்த்தை வாசிப்போம், இறையாசிர் பெற்றுக்கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளை புதிய ஆசீர்வாதங்களோடு எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம் தேவனே. நீர் எவ்வளவு இரக்கமுள்ள தேவன் ராஜா, நீர் கிருபையுள்ளவர் ராஜா. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை தேவனே. நீர் வல்லமையுள்ள தேவன். எங்களுடைய வலுவின்மையிலே உம்முடைய வல்லமை பூரணமாய் வெளிப்படுகிறது தேவனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. இந்த பூமியில் வாழ்ந்தபோது ஒவ்வொரு மக்கள் மீது இரக்கம் கொண்டீரப்பா. நோயோடும் வேதனையோடும் அவதிப்பட்ட மக்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்ட தேவனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. ஆண்டவரே, இறை வார்த்தை வாசிக்கக்கூடிய வாஞ்சையை மக்களுடைய உள்ளத்தில் கொடும் அப்பா. இறை வார்த்தை வாசித்து அதை தியானித்து அதை புரிந்து கொண்டு இறை வார்த்தையின்படி வாழக்கூடிய மக்களாக இவர்களை மாற்றும் அப்பா. ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. அந்த இறை வார்த்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று கூறியது போல ஆண்டவரே, இதோ கண்ணீரோடு உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. அவர்களுடைய உள்ளத்தின் ஏக்கங்களை நீர் நிறைவேற்றும் அப்பா. அவர்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து அவர்களை ஆனந்த களிப்பாக மாற்றும் அப்பா. ஆண்டவரே, மோசே எப்பொழுதெல்லாம் பரலோகத்துக்கு நேராக கைகளை உயர்த்தி ஜெபித்தாரோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் வெற்றி கொண்டார்கள் தேவனே. ஆண்டவரே, நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. உம்மை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய செயல்கள் எங்களுக்கு வெற்றியை கொடும் அப்பா. நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியாக மாறட்டும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கமாயிரும் அப்பா. நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடும் அப்பா. ஆண்டவரே, இன்னும் படிக்கிற பிள்ளைகளுக்கு நிறைவான ஞானத்தை கொடும் அப்பா. வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு தேவையான ஊதிய உயர்வை கொடும் அப்பா. அவர்களுக்கு தேவையான ப்ரமோஷன் கிடைக்கட்டும் அப்பா. வேலையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி, எல்லா துன்பங்களையும் நீக்கி, எல்லாவற்றையும் இன்பமாக மாற்றும் அப்பா. அப்படியே மாற்றுகிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா, நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் நெகேமியா நூலிலிருந்து வாசகம்.
அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 2 முதல் 4, 5 முதல் 6 மற்றும் 8 முதல் 10. அந்நாள்களில் 7ஆம் மாதம் முதல் நாள் குரு எஸ்ரா ஆடவர், பெண்டிர், புரிந்து கொள்ளும் ஆற்றலுள்ள சிறுவர் அனைவரும் அடங்கிய சபை முன்னிலையில் திருநூலை கொண்டு வந்தார். தண்ணீர் வாயிலுக்கு முன் இருந்த வளாகத்தில் காலை முதல் நண்பகல் வரை ஆடவரையும் பெண்டிரையும் புரிந்து கொள்ளும் ஆற்றலுள்ள சிறுவரையும் பார்த்து அதை உரக்க வாசித்தார். எல்லா மக்களும் திருநூலுக்கு செவி கொடுத்தனர். திருநூல் வல்லுநரான எஸ்ராவோ இதற்காக செய்யப்பட்ட மர மேடையின் மேல் நின்று கொண்டிருந்தார். எஸ்ரா மக்களை விட உயரமான இடத்தில் நின்றதால் அவர் திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் அதை பார்த்தார்கள். திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது எஸ்ரா மாபெரும் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்தினார். மக்கள் எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆமேன் ஆமேன் என்று பதில் உரைத்தார்கள். பணிந்து முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள். மக்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் பொருளோடும் கடவுளின் திருச்சட்டத்தை உரக்க வாசித்தார்கள். ஆதலால் மக்களும் வாசிக்கப்பட்டதன் பொருளை புரிந்து கொண்டனர். ஆளுநர் நெகேமியாவும் குருவும் திருநூல் வல்லுநருமான எஸ்ராவும் விளக்கம் கூறிய லேவியர்களும் மக்கள் அனைவரையும் நோக்கி, இன்று கடவுளாகிய ஆண்டவரின் புனித நாள், எனவே நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம் என்றனர். ஏனெனில் மக்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் சொற்களை கேட்டதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவருக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருந்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று கூறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 12 முதல் 30. சகோதர சகோதரிகளே, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல் கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாயிருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியையே பானமாகவும் பெற்றோம். உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல, பல உறுப்புகளால் ஆனது. நான் கை அல்ல, ஆகவே இவ்வுடலை சேர்ந்தவன் அல்ல என கால் சொல்லுமானால் அது அவ்வுடலை சேர்ந்ததில்லை என்றாகி விடுமா? நான் கண் அல்ல, ஆகவே இவ்வுடலை சேர்ந்தவன் அல்ல என்று என காது சொல்லுமானால் அது அவ்வுடலை சேர்ந்ததில்லை என்றாகி விடுமா? முழு உடலும் கண்ணாயிருந்தால் கேட்பது எப்படி? முழு உடலும் காதாயிருந்தால் முகர்வது எப்படி? உண்மையில் கடவுள் ஒவ்வொரு உறுப்பையும் தாம் விரும்பியவாறே உடலில் அமைத்தார். அவை யாவும் ஒரே உறுப்பாயிருந்தால் உடல் என ஒன்று இருக்குமா? எனவேதான் பல உறுப்புகளை உடையதாயிருந்தாலும் உடல் ஒன்றே.
கண் கையை பார்த்து நீ எனக்கு தேவையில்லை என்றோ, தலை கால்களை பார்த்து நீங்கள் எனக்கு தேவையில்லை என்றோ சொல்ல முடியாது. மாறாக உடலில் மிக வலுவற்றவனவாய் தோன்றும் உறுப்புகளே மிகவும் தேவையானவையாயிருக்கின்றன. உடலின் மதிப்பு குறைவான உறுப்புகள் என நமக்கு தோன்றுபவற்றிற்கே நாம் மிகுந்த மதிப்பு கொடுக்கிறோம். நம் மறைவான உறுப்புகளே மிகுந்த மதிப்பு பெறுகின்றன. மறைந்திராத நம் உறுப்புகளுக்கு அது தேவையில்லை. மாறாக மதிப்பு குறைந்த உறுப்புகளுக்கு மிகுந்த மதிப்பு கொடுத்தே கடவுள் உடலை ஒன்றித்து உருவாக்கினார். உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பும் மற்ற உறுப்புகளின் மீது ஒரேவித கவலை கொள்ள வேண்டும் என்றே இப்படி செய்தார். ஒரு உறுப்பு துன்புற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து துன்புறும். ஒரு உறுப்பு பெருமை பெற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்ச்சியுறும். நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். அவ்வாறே திருச்சபையிலும் கடவுள் முதலாவது திருத்தூதர்களையும், இரண்டாவது இறைவாக்கினர்களையும், மூன்றாவது போதகர்களையும், பின்னர் வல்ல செயல் செய்வோர்களையும், அதன் பின் பிணி தீர்க்கும் அருள்கொடை பெற்றவர்கள், துணை நிற்பவர்கள், தலைமையேற்று நடத்துபவர்கள், பல்வகை பரவச பேச்சு பேசுகிறவர்கள் ஆகியோரையும் ஏற்படுத்தினார். எல்லாருமே திருத்தூதர்களா? எல்லாருமே இறைவாக்கினர்களா? எல்லாருமே போதகர்களா? எல்லாருமே வல்ல செயல் செய்பவர்களா? இல்லை. எல்லாருமே பிணி தீர்க்கும் அருள் கொடையை பெற்றவர்களா? எல்லாருமே பரவச பேச்சு பேசுகிறவர்களா? எல்லாருமே விளக்கம் அளிப்பவர்களா? இல்லையே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 1 முதல் 4, அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 14 முதல் 21. மாண்புமிகு தியோப்பில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்கம் முதல் நேரில் கண்டும் இறை வார்த்தை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலமென கண்டேன். அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்பு இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.